ஏன்னா ஏதோ சொல்றேன்னு சொன்னேன் தக்காளிய பத்தி சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமாண்ணா?
ஆமாங்க.
நான் ஒண்ணு சொல்லட்டுமாண்ணா? தக்காளி விலை வேற ஜாஸ்தியா இருக்குண்ணா. ஃப்ரிட்ஜில் சாஸ் இருக்கு, சாஸை ஊத்தி ரசம் வச்சுட்டுமாண்ணா? அதுவும் தக்காளி தானேண்ணா.
ஐயோ மண்டு மண்டு, இப்படி அச்சு பிச்சுன்னு எதையாவது நீ சொல்றியே, சாசு கொண்டு போய் யாராவது ரசத்துல ஊத்துவாளா?
ஏன்னா ம் ஏன்னா அதுவும் தக்காளி ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி தானே நான் வச்சிருக்கா.
அச்சோ அச்சோ, இது வெளியே யார்ட்டையும் சொல்லிடாத.
ஆ ஆ ஏண்ணா?
பக்கத்து வீட்டு மாமி மூக்கையும் காதையும் இங்கதான் வச்சுட்டு இருக்கா, நம்ம வீட்டுக்கிட்ட தான்.
ஓ
இவா பட்டு மாமாவும் பங்கஜ மாமியும் எப்படா சண்டை போடுவா, நம்ம எப்படா சண்டை மூட்டி உள்ளான்னு இருக்கா.
ம் ம் ம்
நீ இப்படியெல்லாம் செஞ்சிடாதே.
ம்
அவ பாட்டுக்கு என் அம்மாட்ட வந்து உன்னோட மாட்டு பொண்ணு ரசத்தை கொண்டு போய் சாசை ஊத்த போறாளாம், என்ன மாட்டு பொண்ணை கொண்டு வந்தேன்னு எங்க அம்மாட்ட வத்த வச்சிருவாடியே, வத்த வச்சிருவா அவ.
ம் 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 ம். என்ன விலை ஜாஸ்தின்னு சொன்னேன்லண்ணா, அதான் எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சுண்ணா. சாஸ் இருக்கு, அதை போட்டு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றாளா அப்படின்னு யோசிச்சேண்ணா.
ஐயோ ஐயோ, அப்படி செய்யக்கூடாது பங்கஜம், டேஸ்ட்டை கெடுத்துரும்.
ம் ம்
சாஸ் வேற, நம்ம தக்காளி நீ பண்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷா தக்காளி அது கிடையாதுங்க.
ம். ஓ ம்
அது வேற, அதுல கெமிக்கல்லாம் கலந்துருப்பா.
ம்
நம்ம ரசம் வந்து இனிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாரும் பிள்ளைகள்லாம் தூக்கி எரிஞ்சிரும் நம்ம மேல.
ம்.
ஆமா, இப்ப சரி, மேல என்ன எல்லாம் ஓடுறா, அவ என்ன சத்தம் கேக்குது
அச்சச்சோ. ஆ அண்ணா தெரியாதாண்ணா, மேல தக்காளிக்காக வடம்லாம் போட்டு வச்சிருந்தா, அதை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
என்ன?
காக்காக்கு தெரியுது தக்காளியோட அருமை பாருங்க.
அச்சோ, ஆமா, மேல மேல போய் நான் வந்து காலையில சூரிய நமஸ்காரம் பண்ண போறச்ச வடாமா இருக்குமே, அந்த சித்ரா மாமி போட்டு வச்சிருப்பாளே.
ம் ம் ஆ அவ அததான் அவ சொன்னானா, கம்மியா இருக்கும்போது நம்ம வீட்லயே அழகா வடாம் பண்ணி வச்சுட்டா தேவைப்படும் போது அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்டோய் அப்படின்னு என்கிட்ட சொன்னானா. ஆனா இவ பாருங்களா, காக்கா எல்லாத்தையும் தூக்கிட்டு போச்சு, அதான் திம்மு திம்முன்னு ஓடுறா மேல.
இப்ப அச்சோ, அப்ப காக்காக்கும் தக்காளி விலை 7 எடுத்துன்னு காக்காக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நான் தான் சொன்னேன் ஓடுங்க மாமி ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, காக்கா தூக்கிட்டு போய் பக்கத்து வீட்டுல போட்டுட்டானா அவன் எடுத்து யூஸ் பண்ணிடுவா அப்படின்னு.
அதான் அந்த மாமி பிடி உஷா மாதிரி விழுந்தடிச்சு ஓடிட்டு இருக்காரா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. ம் ம்
இப்ப இப்படி தக்காளி இந்த விலை வித்துன்னு இருக்கு, இத பத்தியான நியூஸ் சொல்றேன்னு உன்ட்ட சொன்னேன்ல.
ம். ஆமாண்ணா ஆமாண்ணா, சொல்லுங்கண்ணா.
அது நல்ல ஒரு, நான் படிச்சேன் பங்கஜம், அது நல்லா இருக்கும், கேட்கிறவாளுக்கும் அது ஒரு புதுமையா இருக்கும்.
ம் ம். அப்படியா, சொல்லுங்கண்ணா, நானும் கேட்டுக்கிறேன்.
அதாவது
மாமி பக்கத்து வீட்டு மாமிக்கும் போய் சொல்லிட்டு வரேன்.
சூப்பர்.
ம்
அதாவது 18ஆம் நூற்றாண்டுல வந்து தக்காளி வந்து சமையலுக்கு பயன்படுத்த மாட்டாளாம்.
ம் ம். ஆ அப்புறம்?
அது ஒரு மெடிசின், மருத்துவ குணம் கொண்டதுன்றதுனால அவ என்ன பண்றா, இந்த வயிற்றுப்போக்கு, இந்த வயிற்று வலி, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அவன் வந்து அதை மெடிசனா கொடுத்துருக்கா தக்காளிய.
ஓ. ஓஹோ, அப்படியா?
ஆமா. அத என்ன பண்ணிருக்காரு ஒரு டாக்டர், அவர் என்னை மாதிரி கொஞ்சம் அறிவாளி போல.
ஓ, என்னண்ணா நடுவுல நடுவுல இப்படிலாம் சொல்றேலே. சரிண்ணா சரிண்ணா, சொல்லுங்க.
அவ வந்து அந்த தக்காளிய வந்து அப்படியே கொண்டு வந்து ஒரு ரெசிபி, ஃபுட் ரெசிபி ஆக்கி அத வந்து எல்லாத்தையும் கலந்து சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏன்னா இவன் வந்து மருந்துன்னு கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றான். நம்ம வீட்லயே பார்த்தேன்னா நம்ம போறோம், டாக்டருக்கு போறோம், காப் சிரப்பு எழுதி தரா, எல்லாம் ஜெலுசில் எழுதி தரா, ரெண்டு மடை குடிச்சுட்டு இந்த பாரு ட்ரேல வரிசையா மருந்து புட்டிகளா தான் இருக்கு பத்தியோன்னா.
ஆமா, ஆமாண்ணா, கையில ஏதாவது செஞ்சு கொடுத்தா எங்க சாப்பிடுறா? கஷாயம் வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்றா. இதுனா ஒரு கப்பு ஊத்தி கொடுத்தா குடிச்சிடுறா. கஷாயமா வேண்டவே வேண்டான்னு சொல்றா. அப்புறம் நான் என்ன பண்றது? அப்புறம் என்ன இப்படிதானே செய்யறா. உங்க பாருங்க, கோவில்ல கூட அப்படிதான் செய்யறா. ஒரு மரத்தை சுத்துனா நமக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும்னு சொல்றா. யாராவது சுத்துறோமா? கீழே ஒரு பிள்ளையார வச்சுட்டா சுத்திடுவோம்.
சூப்பர்.
இல்லையா?
அதே மாதிரிதான் அவ ரெசிபி என்ன பண்ணி வீட்டுல நம்மகிட்ட சாஸ் இருக்குன்னு சொல்ற பாத்தியா?
ஆமா.
எல்லா வீட்லயும் தக்காளி சாஸ் ரூபத்தை வந்து உட்கார்ந்து கொடுத்த ரெசிபியா.
ஆமா.
இத வந்து ஃபுட்ல சேர்த்து, இத ஃபுட்ல என்ன நீ சாப்பிட்டாலும் இந்த ஃபுட்ல சேர்க்கல. எப்படி வெஜிடபிள் பிரியாணி நம்ம பண்றச்ச எப்படி தயிர் வெங்காயம் வைக்கிறோங்களா, அதே மாதிரி இந்த தக்காளி ரெசிபி, இந்த சாஸோ தக்காளி எந்த ரூபத்திலயோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது உடம்புக்கு நல்லது.
ஆமா, ஓ,
பியூட்டிஷியன் கூட அது உன்னோட செக்ஷன் தான் பங்கஜம், உனக்கு தான் தெரியும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆமா,
தக்காளியை கட் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஃபேஸ்ல போட்டா நல்ல கலர் கிடைக்கும்ண்ணா. அது மட்டும் இல்லைண்ணா, ஆமாண்ணா, தக்காளி நிறைய சாப்பிட்டா போனுக்கு நல்லதுண்ணா. அடுத்தது தக்காளி நல்லா சாப்பிட்டோம்னா எங்க இருப்பானா, சின்ன வயசா இருப்பா, அழகா இருப்பா.
என்னை மாதிரி.